இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, பொருந்தாத நட்சத்திரம் எது அப்படின்னு தெளிவாக வந்து பார்க்கலாம். சதய நட்சத்திரம் நட்சத்திர வரிசையில் இருபத்தி நான்காவது நட்சத்திரமாக கும்பராசியில் இடம்பெற்று உள்ளது. சதய நட்சத்திரம் ராகு பகவானுக்குரிய நட்சத்திரம் ஆகும். காதல் துணை, வாழ்க்கை துணை மீது மிகுந்த பாசத்துடன் இருப்பார்கள். வாழ்வில் அனைத்து விதமான வசதிகளையும் இவர்கள் வந்து பெற்றிருப்பார்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, எதனால் பொருந்துகிறது என்பதை பார்க்கலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக கார்த்திகை, மகம், விசாகம் நட்சத்திரங்கள் வருகின்றது. சதயம் நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரமாக கார்த்திகை நட்சத்திரமும், பதினான்காவது நட்சத்திரமாக மக நட்சத்திரமும், இருபதாவது நட்சத்திரமாக விசாக நட்சத்திரமும் வருகின்றது. சதயம் நட்சத்திரம் ராட்சச கணத்தை சேர்ந்தது ஆகும். சதயம் நட்சத்திரத்தை போலவே கார்த்திகை, மகம், விசாகம் என்ற இந்த மூன்று நட்சத்திரங்களும் ராட்சச கணத்தை சேர்ந்ததாகும். எனவே இந்த நட்சத்திரங்கள் சதய நட்சத்திரத்திற்கு மிக நெருங்கிய கனப்பொருத்தம் உள்ள நட்சத்திரமாக அமைகின்றது. இதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடன் சதய நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் இணையும் போது தங்கள் காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையில் மனமகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக அமைகின்றது. இதுவரை சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனி சதய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, எதனால் பொருந்துகிறது என்பதை பார்க்கலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக மகம், சித்திரை, விசாகம், அவிட்டம் நட்சத்திரங்கள் அமைகின்றது. சதய நட்சத்திரம் ராட்சச கணத்தை சார்ந்தது. அதை போலவே இந்த நட்சத்திரங்களும் ராட்சச கணத்தை சார்ந்ததாகும். எனவே சதய நட்சத்திரத்துக்கு மிக நெருங்கிய கனப்பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக இந்த நட்சத்திரங்கள் அமைகின்றது. இதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடன் சதய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் இணையும் போது தங்கள் காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள்.
இதுவரை சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனி பொருந்தாத நட்சத்திரங்கள் எது என்பதை பார்க்கலாம். ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, உத்திரம் நட்சத்திரங்கள் பொருந்தாத நட்சத்திரங்கள் ஆகும். மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். காதல் திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தத்துடன் ஜாதக பொருத்தமும் இணைந்து பார்த்து திருமணம் செய்வதே மிகுந்த நன்மைகளை தரும். ஏனென்றால் ஒருவரின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை ஜாதகம் மூலம் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். ஜாதகமே இல்லாதவர்கள் மனப்பொருத்தம் இருந்தால் அதன் அடிப்படையில் திருமணம் செய்து கொள்ளலாம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் நான்கு ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் மற்றும் பச்சை. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான கிழமை புதன் வெள்ளி. அதிர்ஷ்டமான ரத்னம் கோமேதகம். அதிர்ஷ்டமான உலோகம் வெள்ளி. அதிர்ஷ்டமான தெய்வம் துர்க்கை.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.